இந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தை கிராம தலைவர் கோவில் ரங்கசாமி அவர்களே, முன்னாள் சேர்மன் அவர்களே, இந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைத்த முருகானந்தம் குடும்பத்தாளர் சார்பாக வருக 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 என வரவேற்கின்றோம். டிரைவர் பேர சொல்லேன், பேரோட சொல்லுங்க.
அண்ணா இந்த அமுதம் ஒரு ஆள் நிக்கல, வீடியோ இருக்காரா? அதானே கொஞ்சம் நான் வந்துருங்கண்ணே. அண்ணே பின்னாடி
நீ ஓட்டியா? வேணாம்.
இராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் காமராஜர் நகர் தேவேந்திர வேளாளருக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு செக்கடி முனீஸ்வரர் ஆலயத்தார் 39ஆம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டு தெய்வ திருப்பி முருகானந்தம் அவர்களின் குடும்பத்தாரர் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 ஜோடி காளைகள், 9 ஜோடி காளைகள் நடக்க இருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஒரியம் துரைப்பாண்டி நாளங்குள சேமுத்து தேவர் ஏ பாடுவதல் முதலாவதாக. பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர், மாநில துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட தலைவர் RGR சித்திரகுடியா.
வண்டி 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 ஆப்போசிட்ல வண்டி, ஆப்போசிட்ல வண்டி, சாரதிகள் கவனத்திற்கு ஆப்போசிட்ல வண்டி.
மைக்கண்டி சவுண்டு கேட்டா ஆக்க ஓட்டிக்கிறேன். நீயா போனேன்னா நான் பக்கத்துல பேச முடியாதுன்னு.
லைட்டா ஓட்டியா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உதய துரைப்பாண்டி நாளங்குள சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் முதலாவதாக.
சென்டரில் போட்டுக்கோங்க.
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு RGR சித்திரமுடியா உதய துரைப்பாண்டி நாளங்குளவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திலக்காரி அம்மன் பறவை. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவதாக RGR Chithiramudi, நான்காவதாக R S Sivakumar Iyengar bakery வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோக்குளம். ஐந்தாவதாக எல்லாம் புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் வீரவழி சந்திரசேகர் பொதிகளாம். ATM ஏனாதியா சந்திரசேகர் பொதிகளமா போட்டு எல்லா புகழும் இறைவனுக்காக R S Sivakumar Iyengar bakery வீர முனியசாமி இளங்கோ குளமா சீரக்காரியம்மன் பறவையா உதயம் துரைப்பாண்டி நாளந்துலாவா நாளந்துலாவா நாளந்துலாவா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயம்.
வண்டி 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 ஆப்போசிட்ல வண்டி. குட்டியாக நிக்கி, ஓட்டாளி கவனத்திற்கு குட்டியாக நிக்கி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள். இராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் தேவேந்திர வேளாளருக்கு பாத்தியப்பட்ட பி முருகானந்தம் குடும்பத்தார்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டி நாளத்திலா சேமுத்து தேவரையோ பாடுவனந்தலா ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா உதயம் துரைப்பாண்டி நாளங்குலாவா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா உதயம் துரைப்பாண்டி நாளங்குலாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஏனாதி ஏடிஎம் ஏனாதி பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஏடிஎம் ஏனாதி காயத்ரி ஸ்டோர் மலம்பட்டியா, மணிக்காளையா பாண்டியா மாசானமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 9 ஜோடி காளைகளும் அப்படியே வந்துக்கிட்டேன், அப்படியே வந்துக்கிட்டேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுவாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள். தற்சமயம் முதல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுகுளம் பாண்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். உதயம் துரைப்பாண்டி நாளந்துலாவா, R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Veera Muniyasamy Ilango Kulama, NSM Abdul Kadara, Karumariamman கச்சேரி தளவாய்புரமா, ஏடிஎம் ஏனாதி காயத்ரி ஸ்டோர் மலம்பட்டியா. கடுமையான போராட்டம். 9 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் 9 ஜோடி காளைகளை வரிசையா யாருன்னு வருஷ கட்டலாம். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஆர்சிஆர் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்துல பாண்டி. இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது NSM Abdul Kader Marungur. Udhayam Thuraipandi நாளந்துலாவா மருங்கூரா, உதயம் துரைப்பாண்டி நாளந்துலாவா மருங்கூரா, R S Sureshkumar Iyengar bakery Veera Muniyasamy 2 குளமா, எல்லா புகழும் இறைவனுக்கே சிக்கந்தர் ஈரு வெளியா, எம் கண்ணன் வேளங்குளமா,
ரைட்டா ஓட்டிக்க.
பறவை சீலக்கார் யமனா, தரணியா குட்டி ஓட்ட புடாரமா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 கோடி காளைகள். 9 கோடி காளைகள் முதல் இடத்துக்கு வருஷ கட்டல. என்ன தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தமிழகத்தின் தலை சிறந்த மாணவர்கள் பங்கு பெற்ற
அதே ஸ்பீடா போட்டு
பங்கு பெற்ற இந்த பந்தயத்திலே நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள். போட்டு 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 போட்டுமே அப்படி சைஸாக போன ஒரே மீடியமா போட்டுக்கிட்டேன். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா இராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் RCR Chithirangudi முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு RS Sureshkumar Iyengar bakery Veera Muniyasamy இளைஞர் குளமா, NSM Abdul Kader Marungura, Udhayam Thuraipandi Nalantula Semuthu Thevar ஏ பாடு விளைந்தலா, எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈரு வேலியா, பாரவை சீலக்காரி அம்மனா, எம் கண்ணன் வேலம் குளமா, கணேசன் ஓட்ட பிராரமா, சலனக்குட்டி ஓட்ட பிராரமா, ATM Enathi Gayathri Malampatti ஸ்டோரா. கடுமையான போராட்டம் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட காளைகள் வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் RGR Chithirangudi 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்துக்குளம் பாண்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டி நாளந்துலா தேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தால் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் வாசானாம். மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமை. தெற்கு கோட்டாக முருகனா வல்லநாடு முருகனா, தெற்கு கோட்டாக முருகனா வல்லநாடு முருகனா, மறுவர் கருத்துக்குள்ள பாண்டியா, பாடுவனந்தல் மாசானமா, சக்கமால்புர செல்வமா, சக்கமால்புர செல்ல சாமியா, ஐயா முத்தாப்பட்டி மணிக்காளையா, ஆலங்குளம் கோபாலா. தமிழகத்தின் தலை சிறந்த சாரதியால் கடுமையான போராட்டம். முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம். யாரு யாரும் மிச்சம் வைக்கல. முதல் இடத்திலே பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டி நாளந்துலாவா RGR சித்திரங்குடியா, RGR சித்திரங்குடியா, உதயம் துரைப்பாண்டி நாளந்துலாவா. எல்லா புகழும் இறைவனுக்கு. சிக்கந்தர் ஈரு வெளியா, கணேசன் சரணியாக்குட்டி ஓட்ட புனாரமா, ATM Enathi Gayathri Malampatti ஸ்டோரா, NSM Abdul Kader Marungura, Karumariamman கச்சேரி தலைவாய்புரம் இணைந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 1 கோபாலா, ஐயா முத்தாம்பட்டி மனு காளையா, சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் RGR Chithirangudi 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 முதலாவதாக. முதல் இடத்துக்கு வருஷ கட்டலாம், முதல் இடத்துக்கு வருஷ கட்டலாம். கடுமையான போராட்டமே. யார் யாரும் அருமையான ஓட்டி, யார் யாரும் மறைக்கலாம், அருமையா ஓட்டி வர்றாங்கனே. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள். உதயம் துரைப்பாண்டி நாளந்துலாவா RGR சித்திரங்குடியா, உதயம் துரைப்பாண்டி நாளந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனேந்தாலா RGR சித்திரங்குடியா, பாடுவனந்தல் மாசாலமா மரபர் கர்சகுல பாண்டியா, ஆப்புறத்திற்கு கொட்டங்க முருகனா, சக்கமால்புரம் செல்லச்சாமியா, வல்லநாடு முருகனா. ஆனா வேகத்துல இருந்தா மட்டும் அட்வான்ஸ் வைக்கிறேன், மற்றபடி நார்மலா போய்க்கிக்க.
அதுதான் சொல்றேன்.
போட்டு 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 போட்டோம்.
முதுகுளத்தூர் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் தேவேந்திர வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு செக்கடி முனீஸ்வரர் ஆலய 39ஆம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டு பி முருகானந்தம் குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள்.
பாடுங்க, பின்னாடி போவான்.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் ஆசியா சித்திரங்குடி.
ஒரு நிமிஷம். போட்டும் போட்டும் போட்டும்.
சித்திரங்குடி சாயந்தரம் வரும்போது சூர்யா போட்டு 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 போட்டு
ஏன் போட்டேன்? மாடு சாயல வரையில இறங்காதீங்க, அட்வான்ஸ் இறங்க. போட்டு போட்டு இழுத்து போங்க.
போட்டு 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 சூர்யா
எந்த ஒரு சாரதியும் சாயல வரையில இறங்காதீங்க, சக்கரத்துக்கு நேரம் இறங்காத.
சாயந்தரம் வரும்போது யாரும் இருக்கீங்க? எல்லாரும் போட்டு ஓட்டல யாருக்காரும் சொல்லணும் அவசியம் இல்ல. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆசியா சித்திரங்குடி. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கணேசன் சரண்யாகுட்டி ஓட்ட குமாரமா ஆசியா சித்திரங்குடியா?
இரியா இரியா இரியா, வெயிட் வெயிட்.
இதய துறைப்பாண்டி நாலு துலாவா எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கத்தர் ஈருவரி சந்தோஷ நினைவாக பொது உலாவா. போட்டு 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 மன பைய போட்டுமே
ஓகே, நிப்பாட்டிங்க. ரைட் சைடு
சின்ன மாடு இல்ல, நடு மாடு, அதை தாண்டி போனேன். இருங்க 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 இருங்க, இன்னும் போகணும்.
நடுமாடுமே
இன்னும் சின்ன மாட்டு வெளியே வரல, அதை தாண்டி போகணும்.
நல்லா ஓரமாக நிப்பாட்டியா. நம்ம பக்கம் வருதியா?
டிரைவர்னே வேகத்தெல்லாம் அட்வான்ஸ் போய்ங்க, மற்றபடி நார்மலா போயிட்டே இருங்க.
அந்த ரெண்டு பேர் தானே போட்டு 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 ஸ்பீடா போங்க, ஸ்பீடா போங்க, ஸ்பீடா போங்க.
போட்டு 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 அது ஒரு சூறாவே போயிட்டே இருங்க. கடப்ப நீங்க ஒரு 20 25 வரீங்க. அஞ்சாறு ஆகும்போது பட்சத்தில் போயிட்டு போயிட்டு வேகத்தை இருந்தா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் அட்வான்ஸா போயிட்டியா.
இந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கங்க, இந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி.
ஆ ஓகே.
நாடு மாட்டு வண்டி பந்தய பந்தயத்தில் மொத்தம் 9 கோடி காளைகள் நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 கோடி காளைகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் கணேசன் பவனியாக்குட்டி ஓட்டப்படாத
அப்படியே ரைட் சைடு வச்சுக்கியா, ஸ்லோ பண்ணியா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி ராமநாதபுரம் மாவட்டம் இருந்து உதவும் துரைப்பாண்டி நாளங்குளம் சேமுத்து பாடுகிறார் முதல் இரண்டாவது.
ஸ்லோ மாப்பிள்ள, ரைட் சைடு வச்சு. மாடு அங்கிட்டு தான் வந்துருக்கு, எதுக்கு அங்கிட்டு ஏறுற? ஓட்டுங்க, ஓட்டிங்க.
தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
ஆ போடுங்க போடுங்க.
கடுமையான போராட்டம். தூத்துக்குடியா, திருநெல்வேலியா, மதுரையா, ராமநாதபுரமா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு பந்தயத்திலே மொத்தம் எஸ்பிஎம் ஏனாதி சாய்த்து ஸ்டோர் மலம் பக்தியா புகழ் இறைவனுக்கு சந்தோஷம் நினைவாக பெருமைப்படுவார்.
ஓகே.
நீ அண்ணே, நீ அப்படியே போனேன். நீ ஒண்ணு மரியாதை நான் சொன்னா மட்டும் போனேன். நீ இருமலே பிடிக்கிறேன். எல்லையை நீ வந்தா மட்டும் உனக்கு கணக்கு தெரியும். பையன் மட்டும் போனேன். இந்த கொஞ்சம் பையன் போனேன். நான் வந்து மாடு சேர்ந்தது சொல்றேன். கேட்ட கையை கொண்டு ஐயா பெரியவர் ஐயா ஐயா கொஞ்சம் ஒதுக்கி மாடு வருவியா?
மாடு மொத்தம் வருவாங்க. ஓடிருங்க ஓடிருங்க.
ஓடி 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 தாண்டியா வேக்கடு தாண்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 9 ஜோடி காளைகள். வேண்டு மைக்கண்டு வந்துட்டா. நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே 9 ஜோடி காளைகள்.
ஓட்டிக்கியா?
தற்சமயம் முதலாவதாக முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா உதயம் திரைப்பாடி நாளம் இல்லாம
வண்டி எடுத்து சொல்ல ஓடி இருந்துச்சியா?
அண்ணே கொடி வந்து நீ முன்னாடி போயிடு. போன போன நீ போன போன போய் திருப்பிக்கிறேன்.
நீங்களே ஆட்டி திரும்ப முடியாதா? சரி, அவன் போய் திருப்புங்க.
லைட்டாக ஓட்டிக்கிங்க. லைட்டாக ஓட்டியா? ஆ ஓகே ஓகே.
அப்படியே அப்படியே கேட்டு அப்படியே
திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட உதயம் திரைப்பாண்டி நாளந்துள்ள சேமுத்து தேவர் பாடணும்பா.
பச்சை கொடி வருஷம் கட்டிங்க, பச்சை கொடி வருஷம் கட்டிக்க. வாசான வரிசையா போங்க. எல்லா பேரும் யாரும் விளக்காதிய பச்சை கொடிக்கலாம். வரிசையா போங்க. அமைதி அமைக்கி போங்க. மாமா பாட்டி மாமா அமுக்க மாட்டேன். வரிசையா போங்க. அமுக்க மாட்டேன். உள்ள போய் மாட்டிக்கிறீங்க. வரிசையா போங்க, வரிசையா போங்க, வரிசையா போங்க. வரிசையா வரிசையா வந்து அமுக்கி போங்க, மாட்டி போங்க. மாட்டேன் பாலா வேற.
மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு சட்டமால்புரம் செல்லசாமியா, மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா.
அப்படிலாம் வைக்காத மாப்பிள்ள, ஏற முடிஞ்சுனா ஏறி ஏறி, இல்லைன்னா பேசாம வச்சிரு.
அண்ணே பைக் கொஞ்சம் ரோட்ல ஓரம் கட்டிக்க, யாரா இருந்தாலும் பைக் ஓரம் கட்டுங்க. மாடு வந்து மேல வந்து அப்புறம் தான் தெரியும். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட கணேசன் கன்னியாகுட்டி ஓட்டக்கூடாரா.
ட்ரை பண்ணுங்க போவோம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா சேத்தாமில் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரம்பூர் மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர். நான்காவது வந்து கொண்டிருப்பது ATM Enathi Gayathri Malampatti store. போட்டு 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 காயத்ரி ஸ்டோர் மலம்பட்டி.
போட்டு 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 போட்டு.
அந்த காரு முன்னே போயிருங்க, மைதூர் முன்னே போயிருங்க காரு. சரி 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 சரி. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா உதயம் துரைப்பாண்டி நாலந்துலா தேமுத்து தேவர் ஏ பாடுநந்தல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுநந்தல் மாசானம் துணைச்சாரதி மாறி செல்வார்.
இந்தா போட்டேன் போட்டேன், கட் ஆயிருச்சு.
அண்ணே மயக்கண்ணே ஓடவ முன்மாட்டு ஒரு ஆள் இருங்க, அந்த மாட்டு ஒரு ஆள் இருங்க.
இந்தா போட்டுட்டேன் போட்டேன்.
வந்துருங்க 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 வந்துருங்க. சரி ரைட்டு, ஒண்ணு பஞ்சாயத்துல தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா உதயம் துரைப்பாண்டி நாளந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுநந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுநந்தல் மாசானாம் துணைச்சாரதி மாறி செல்வார்.
டவர் இல்லையா?
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட கணேசன் சாமியாக்குட்டி ஓட்டப்பிடாரம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. மூன்றாவது ஓட்டு கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா, மறவர் கசலுக்குள்ள பாண்டியா, ஐயா முத்தாப்பட்டி மணி காளையா, மணி காளையா பாண்டியா செல்வமா, ஐயா முத்தாப்பட்டி மணி காளையா, ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா, மறவர் கசலுக்குள்ள பாண்டியா, சக்கமால்புரம் செல்லசாமியா. ரெண்டாவது மூணாவது நாலாவது இடத்துக்கு 4 ஜோடி வருஷ கட்டல, 4 ஜோடி இந்த வருஷ கட்டல. தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மட்டும் பங்கு பெற்றார். தற்சமயம் முதலாவது ஏற்றுக் கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டி நாளத்துலகம் மத்தியா.
ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம். ஐய ஊத்தாம்பட்டி மணிக்காளையா, ஆப்பனூர் திருத்துக்கோட்டாய முருகனா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, சக்கமால்புரம் செல்லசாமியா. ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு யாரு வருஷ கட்டல, ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு யாரு வருஷ கட்டல. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் காமராஜர் நகர் அருள்மிகு செக்கடி முனீஸ்வரர் ஆலய 39ஆம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ முருகானந்த குடும்பத்தார்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி ஒன்றல்ல இரண்டாவது திரும்பிய சேர்த்திட உதயம் துறைப்பாண்டி நாளங்குள சேமித்து பாடுவடந்தால் முதலாவதாக தனியா ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானம் துணை சாரதி மாறிச்சவாம்.
மொத மாட்டுக்கு போங்க, மொத மாட்டுக்கு.
இரண்டாவது மூணாவது நாலாவது இடத்துக்கு இன்னும் வார்த்தை கட்டலனே, யார் யாரு ரிசல்ட்டே சொல்ல முடியல. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் குலசாமிகள் திரு கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி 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 ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசலுக்குள்ள பாண்டி துணை சாரதி சூர்யா.
லைட்டாக ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிக்கியா, இந்த ஓரத்தில் வச்சு ஓட்டிக்கியா.
மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கணேசன் சாரணியா குட்டி ஓட்ட பிடாரமா? எல்லா புகழும் இறைவனுக்கே சிக்கந்தர் ஈர்வழியா? கணேசன் சரண்யா குட்டி ஓட்ட பிடாரமா? எல்லா புகழும் இறைவனுக்கே சிக்கந்தர் ஈர்வழியா?
இழுத்து போயிருங்க, இழுத்து போயிருங்க. வேகத்தடை இருந்தா இழுத்து போயிருங்க.
ஆனா ஓரத்துல வந்து ஓரத்துல அந்த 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 அந்த
முதல்ல அட்வான்ஸா இழுத்து போயிருங்க. இந்த மாடு வந்துட்டு நம்ம லேட் ஆகும், போயிருங்க.
முதலாவது திருநெல்வேலி மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம், ஐந்தாவதாக நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மட்டம் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆசியா சித்திரங்குடி இரண்டாவதாக.
ஆப்பிள எடுத்துருங்க, பைக் வந்துருச்சு. எடுத்துருங்க எடுத்துருங்க.
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓகே ஓட்டிக்கிங்க, கொஞ்சம் லாங் போய்க்கிங்க,
கணேசன் சந்திராகுட்டி ஓட்ட பிடாரவா? எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈரோடு சந்திரசேகர் வழக்கறிஞர் கோகுலமா.
லைட்டாக ஓட்டிக்கிங்க, அப்படியே வச்சுக்கோங்க.
ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதலாவது திருநெல்வேலி மாவட்டம், இரண்டாவதாக முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம், நான்காவது ராமநாதபுரம் மாவட்டம், ஐந்தாவது மதுரை மாவட்டம், மதுரை சிவகங்கை மாவட்டம்.
ஓகே
வேகத்தடை இருந்தா ஒரே ஸ்பீடா போயிருங்க.
முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார். உதய திரைப்பாண்டி நாடந்துலா சோமுத்து தேவர் ஏ பாடநந்தர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடநந்தர் மாதானா துணை சாரதி மாணிக்கலாம்.
லைட்டாக ஓட்டிக்கிங்க.
இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கால வகுப்பு நலத்திட்ட மாநில துணைத் தலைவர் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் ஆசியா சித்திரங்குடி இரண்டாவதாக.
ஏறிக்கியா?
மூன்றாவதாக கணேசன் சண்முகப்பட்டி ஓட்டப்படார் மூன்றாவதாக. நான்காவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வழி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பதா எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வழி சந்திரசேகர் வழக்கறிஞர் பொதி குலமா கணேசன் சரண்யாபட்டி ஓட்டப்படாரமா? முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம், நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம், ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் இணைந்து ஐந்தாவதாக. நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதா ஏடிஎம் ஏனாதி, ஏடிஎம் ஏனாதி காயத்ரி மலம்பட்டி.
நான்காவது வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈருவழி சந்திரசேகரன் வழக்கறிஞர் கோபிகளா நான்காவதாக. முதல் இடத்திலே பிடிப்பதற்கு பாடுவர்கள் மாசானமா மறவர்கள் பாண்டியா சக்கமால்புரம் செல்லசாமியா.
3 பேர் சாரதியும் ஜாயின்ல ஓயில வரையில மறிச்சிடக்கூடாது, பாத்துக்குங்க. சக்கரத்துக்கு நேரம் வரையில யாரும் கூச்சக்கூடாது. இறங்கி இப்பவே அட்வான்ஸா ஓட்டிக்கங்க யார் ஓட்டினாலும்.
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் மாசானம் துணை சாரதி மாறிச்செல்வாம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கணேசன் சாத்தியாக்குட்டி ஓட்ட பிடாரமா கோசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரம் குடியா எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வழி சந்திரசேகரன் வழக்கறிஞர் கோபிக்குள்ளமா நம் துணை சாரதி மாறிச்செல்வாம். இரண்டாவதாக இராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆர்சிஆர் சித்திரங்குடி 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 இரண்டாவதாக. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு பார்வர் கருத்துக்குள்ள பாண்டியா பாடுவர்கள் மாசானமா பாடுவர்கள் மாசானமா மறவர் கருத்துக்குள்ள பாண்டியா மறவர் கருத்துக்குள்ள பாண்டியா பாடுவர்கள் மாசானமா சக்கமலபுரம் செல்லசாமியா ஆப்புரதற்கு கொட்டாக முருகனா.
லைட்டா ஓட்டிக்கியா,
திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
லைட்டா ஓட்டியா, ஓட்டிக்கியா.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து உதய துரைப்பாண்டி நாகங்குளம் கோபத்திட்டவர் ஏ பாடுவனந்தால் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு சக்கமல்புரம் செல்ல சாமியா பாடுவர்கள் மாசானமா மறவர் கருத்துக்குள்ள பாண்டியா மறவர் கருத்துக்குள்ள பாண்டியா பாடுவர்கள் மாசானமா சக்கமல்புரம் செல்ல சாமியா பாடுவர்கள் மாசானமா மறவர் கருத்துக்குள்ள பாண்டியா. முதலாவதாக குலசாமி துறை கோவிந்தத்தேவர் நிர்வாக ஆசியா சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மாறுவர் கருத்துக்குள்ள பாண்டி.
அண்ணே மாடா ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நீங்க அட்வான்ஸா போயிருங்க, கொஞ்சம் நேரம் போயிருங்க. மாடு ஓட்டுற எல்லாம் வர வர ஓட்டுறாங்க போயிருவாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. நோண்டி அப்படியே விட்டா, அப்படியே விட்டா. நோண்டி கருப்புற சாமிதனை வெல்வன சாமிதனை கொல்ல முடியாது கோவிந்தத்தேவர் நிர்வாக ஆட்சியா சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசலுக்குள்ள பாண்டி முதல் இடத்துக்கு வருத்த கட்டல.
பார்த்து பார்த்து மறிச்சிடாதீங்க.
மாசானானே மாசானானே செல்லச்சாமினே பாண்டியனே பார்த்துங்க. மூணு பேரும் தமிழ்நாட்டோட தலை சிறந்த சாரதி யார் யாரும் அடைச்சிட வேணாம். ஆமா, முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினார். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கால வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆசியா சித்திரங்குடி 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி சூர்யா. முதல் இடத்துக்கு வருத்த கட்டலா பாடுந்த மாசானமா மாணவர் கருத்துக்குள்ள பாண்டியா பாடுவனங்கள் மாசானமா மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா சக்கமால்புரம் செல்லசாமியா. கடுமையான போராட்டம். முதல் இடத்துல யார் யாரும் வருத்த கட்டணும். அதே ரெண்டு ஓட்டாலும் முதல் ரெண்டு காலை ஓட்டி ஒரு ஓட்டாலும் ரெண்டு பேரும் தெரிஞ்சவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டோட தலை சிறந்த ஓட்டாலும் யார் யாரும் மறந்துடாதீங்க. உங்களுக்கு நாங்க சொல்லணும் அவசியமே கிடையாது. தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவது குலசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகிற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள தாண்டி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட உதயம் துரைப்பாண்டி நாகம்புலா தேமுத்து தேவரையோ பாடுவனந்தாள். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசான கொடி எடுத்தது யாருக்கு யாரு மிச்சமே வைக்கிறேன். ரிசல்ட்டே சொல்ல மாற்றி மாற்றி மாடு வந்திருக்கு. மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா சக்கமால்புரம் செல்ல சாமியா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார். மாரிச்செல்வா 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 சூர்யா எல்லாம் ஒரே ஆளுப்பா. யாருக்கு யாரு பஞ்சாயத்து வர மாதிரி மட்டும் பண்ணிடுவாங்க. ஆமா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட முதலாவதாக குலசாமி துணை கோவிந்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி. ஒன்றாவது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டம் முதல் துரைப்பாண்டி நாலங்குளம் தேமுதித்தவரையோ பாடுவனந்தல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானம் துரைப்பாண்டி உதயம் துரைப்பாண்டி நாலங்குளம் தேமுதித்தவரையோ பாடுவனந்தார்.
சில
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானம் துணை சாரதி மாறிச்செல்வம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியார் சித்திரங்குடி ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மற்றும் மாநில துணைத் தலைவர் ஆசியார் சித்திரங்குடி இரண்டாவதாக.
போச்சு போச்சு மாடு போயிடுச்சு.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக. எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வழி சந்திரசேகரன் வழக்கறிஞர் மூன்றாவதாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட உதயம் துரைப்பாண்டி நாலந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவிடந்தார். திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவிடந்தல் மாசானம் துணை சாரதி மாறி செல்வார். இரண்டாவது மூன்றாவது நான்கு இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு மாணவர் கசலுக்குள்ள பாண்டியா, மாணவர் கசலுக்குள்ள பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா, மாணவர் கசலுக்குள்ள பாண்டியா பாடுவனந்தல் மாசானமா, பாடுவனந்தல் மாசானமா, மாணவர் கசலுக்குள்ள பாண்டியா.
மாப்பிள்ள ஓட்டுறாங்க.
யார் யார் அடுத்துறாங்க? எல்லை ஓட்டு எல்லை ஓட்டு நாய்க்குடி பெருமை நாய்க்குடி பெருமை எல்லை ஓட்டு யார் யார் அடுத்துறாங்க? பாடுவனந்தல் மாசானமா மறவர் கசலுக்குள்ள பாண்டியா. திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
ஸ்லோ மாப்பிள்ள, ஸ்லோ மாப்பிள்ள,
சேமித்து பாடுவங்கள் எதுவும் துறைப்பாண்டி நாளாம் புலாவா?
கியரை குறைச்சிக்கியா.
ஆர்டிஆர் சித்திரங்குடியா? ஆர்டிஆர் சித்திரங்குடியா நாலாம் புலாவா? ஆர்டிஆர் சித்திரங்குடியா? மைக்கடி பரவாயில்ல, மைக்கடி பரவாயில்ல, நிப்பாட்டுங்க. என்ன வந்து ஆர்டிஆர் சித்திரங்குடியா உதயம் துரைப்பாண்டி நாலாம் புலா சேமித்து பாடுவாங்களா? முதலாவது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட உதயம் துரைப்பாண்டி நாலந்துலா சேமுத்தி தேவர் பாடுவதா ஓட்டி வருகின்ற சாரதி தரமான நல்ல ஒழுங்கு வந்துருங்க, அட்வான்ஸ் வந்துருங்க. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். பாடுவதல் மாசானமா மறவர் கசகுல பாண்டியா, பாடுவதல் மாசானமா மறவர் கசகுல பாண்டியா. உதயம் துரைப்பாண்டி நாலந்துலா சேமுத்தி பாடுவதெல்லாம் ஆர்டிஆர் சித்திரங்குடியா, ஆர்டிஆர் சித்திரங்குடியா
ஓட்டிக்க.
ஓரமாக கொண்டே போடியா. டேய் தள்ளியா தள்ளியா.